இந்தியா மட்டுமல்ல, உலகிற்கே அதிர்ச்சி தந்த amitsha தலைப்புச் செய்தியாக மாறிய மாபெரும் சம்பவம் நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். காஷ்மீர் மாநிலமும் பாரதமும். அதிரடி அரசியல் செய்வதில் நரேந்திர மோடிக்கு நிகர் எவரும் இல்லை. அவருடன் amitshaவும் சேர்ந்து கொண்டால் கேட்கவே வேண்டாம். ஒருவருக்கொருவர் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் இந்த இரட்டையர்கள் நாட்டிற்கும் உலகிற்கும் உணர்த்துகிறார்கள். ஒரு நாட்டின் நிர்வாகத்தில் அதிரடி முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியம் ஒரு அரசுக்கு அடிக்கடி ஏற்படும். எடுக்கப்படும் முடிவுகள் சட்டப்பூர்வமாகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் நாட்டு நலனுக்காகவும் இருக்க வேண்டும். இவை இரண்டும் உறுதி செய்யப்பட்டால் ஒரு அரசு பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2019 பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது ஆட்சியின் செயல்பாடு முன்போலவே அதிரடியாக அமைந்தது. இந்த முறை பிரதமருக்கு உறுதுணையாக உள்துறை அமைச்சர் amitshaவும் இணைந்தார். இருவரும் சேர்ந்து எடுத்த முதல் அதிரடி முடிவு காஷ்மீரை பாரதத்துடன் முற்றிலுமாக ஒன்றிணைப்பதுதான். அது என்ன காஷ்மீரை ஒன்றிணைப்பது? காஷ்மீர் தனிநாடாகவா இருந்தது? இல்லையே. அதை ஒன்றிணைக்க அவசியம் என்ன? இது போன்ற கேள்விகள் எல்லோர் மனதிலும் எழும். வாருங்கள், இதற்கு விடை காணலாம். காஷ்மீர் பெயரளவில் மட்டுமே நம் நாட்டின் ஒரு மாநிலமாக இருந்தது. ஏறக்குறைய ஒரு தனி நாடு போலத்தான் காஷ்மீர் இருந்தது. ஒரு சுதந்திர நாட்டில் நாடு முழுவதற்கும் ஒரு அரசியல் அமைப்பு சட்டம்தான் இருக்க முடியும். இருவேறு சட்டங்கள் இருக்க முடியாது. ஒரு தேசிய கொடிதான் இருக்க முடியும். இரண்டு தேசிய கொடிகள் இருக்க முடியாது. நாட்டின் எல்லா பகுதிகளும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் இருக்க வேண்டும். ஒரு பகுதி மட்டும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. ஒரு குடியுரிமைதான் இருக்க முடியும். இரண்டு குடியுரிமைகள் இருக்க முடியாது. குடியுரிமை வழங்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டுமே இருக்க முடியும், மாநிலங்களுக்கு இருக்க முடியாது. நாடு சுதந்திரம் அடைந்து 72 ஆண்டுகள், அதாவது 2019 வரை காஷ்மீர் இப்படித்தான் இருந்தது. அதற்கென்று தனி அரசியலமைப்பு சட்டம், தனி கொடி. பாரதத்தில் வேறு எந்த மாநிலத்திற்கும் இல்லாத சிறப்பு அந்தஸ்து காஷ்மீர் மாநிலத்திற்கு மட்டுமே இருந்தது. ஒரு சுதந்திர நாட்டில் இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத முரண்பாடு அல்லவா? முரண்பாடு என்று தெரிந்தும் கூட இதை சரி செய்ய எந்த அரசும் ஏன் முன்வரவில்லை? மிகவும் பலம் வாய்ந்த முன்னாள் பிரதமர்கள் ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் கூட இதை சரி செய்ய துணியவில்லையே, ஏன்? இந்த கேள்விகளுக்கு பதில் கூறுவதற்கு முன் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ஏன் வழங்கப்பட்டது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரத்திற்கு முன் ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் நம் நாடு 562 சிறு குறு மாகாணங்களாக பிரிந்து கிடந்தது. இவை குறுநில மன்னர்களால் ஆளப்பட்டு வந்தன. இவை அனைத்தையும் ஆங்கிலேய மன்னராட்சியின் கீழ் கொண்டு வர ஆங்கிலேய அரசு விரும்பியது. 1935ஆம் ஆண்டு இயற்றிய Government of India Act 1935 என்ற சட்டத்தில் இதற்கென ஒரு புதிய ஒப்பந்த வரைவு ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பெயர் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்சஷன், அதாவது இணைப்பு ஒப்பந்தம் அல்லது இணைப்பு உடன்படிக்கை. இஸ்லாமியர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற இஸ்லாமிய தலைவர்களின் கோரிக்கையை ஆங்கிலேய அரசு ஏற்றது. பாரதத்தை பிரித்து பாகிஸ்தான் என்ற நாட்டை உருவாக்க முடிவு செய்தது ஆங்கிலேய அரசு. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானிலிருந்து கோடிக்கணக்கான இந்துக்கள் பாரதத்திற்கு வந்தார்கள். இங்கிருந்த கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு இடம்பெயர்ந்து சென்றனர். இந்த இடப்பெயர்ச்சி சுதந்திரத்திற்கு பின்னும் ஒரு சில மாதங்கள் தொடர்ந்தது. உலகிலேயே மிகப்பெரிய அளவில் மக்கள் புலம்பெயர்ந்த சம்பவம் இதுதான். 1947 ஆகஸ்ட் மாதம் சுதந்திரம் பெற்றவுடன் முன்பே தெரிவித்தபடி பல்வேறு மாகாணங்கள் இணைப்பு உடன்படிக்கைகள் மூலம் இந்திய அரசியல் அமைப்பில் தங்களை இணைத்துக் கொண்டன. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உடனடியாக இணையவில்லை. இந்த மாநிலம் மிக பெரியது. இஸ்லாமியர்களே அதிக எண்ணிக்கையில் இருந்த போதும் அதை ஆண்டு கொண்டிருந்தவரோ ராஜா ஹரிசிங் என்ற ஒரு ஹிந்து மன்னர்தான். பாகிஸ்தான் தலைவர்களுக்கு காஷ்மீர் மீது ஒரு கண் இருந்தது. எப்படியாவது காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் என்று துடித்தார்கள். 1947ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய எல்லை ஓரமாக இருந்த பஸ்தூன் இன ஆதிவாசிகளை சட்டவிரோதமாக காஷ்மீரில் குடியேறச் செய்தது பாகிஸ்தான் அரசு. பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீரில் நுழைந்து மிகப்பெரிய பகுதிகளை ஆக்கிரமித்தது. இதை கண்டு அஞ்சிய மகாராஜா ஹரிசிங் காஷ்மீரை காப்பாற்றும் பொருட்டு காஷ்மீரை பாரதத்துடன் இணைக்க முன்வந்தார். 1947 அக்டோபர் 26ஆம் தேதி இணைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஒப்பந்தம் முடிந்த உடனேயே இந்திய ராணுவம் காஷ்மீருக்குள் நுழைந்தது. முதல் இந்தியா பாகிஸ்தான் போர் மூண்டது. பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு முற்றிலும் அகற்றப்படவில்லை. இந்த பிரச்சினைக்கு முடிவு காண பாரத அரசு ஐநா சபையை அணுகியது. 1947இல் இருந்து 1951 வரை நம் நாட்டில் எங்கும் தேர்தல்கள் நடைபெறவில்லை. மாகாணங்களிலும் மத்தியிலும் இருந்த அரசுகள் அனைத்துமே நியமிக்கப்பட்ட அரசுகள்தான். காஷ்மீரில் ஷேக் அப்துல்லாவும் தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட பிரதம மந்திரிதான். என்ன, காஷ்மீரில் பிரதம மந்திரியா?
ஆமாம், அந்த சமயத்தில் காஷ்மீரில் முதல்வர் என்ற பதவி இருக்கவில்லை, பிரதமர் என்ற பதவி மட்டுமே இருந்தது. அதே போல காஷ்மீர் ஆளுநர் குடியரசுத் தலைவர் என்றே அழைக்கப்பட்டார். 1951 முதன்முறையாக காஷ்மீரில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் ஷேக் அப்துல்லாவே வெற்றி பெற்று மாநிலத்தில் முதல் பிரதமராக மீண்டும் பதவியேற்றார். அப்போது காஷ்மீர் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்ட காஷ்மீர் என்று அழைக்கப்பட்டது. காஷ்மீர் தனிநாடாக வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஷேக் அப்துல்லாவின் நடவடிக்கைகள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருந்தன. ஷேக் அப்துல்லா பிரிவினைவாதம் செய்கிறார் என்று குற்றம் சாட்டி 1953 ஷேக் அப்துல்லாவின் அமைச்சரவையை கலைத்தார் மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் கரண் சிங். ஷேக் அப்துல்லா கைது செய்யப்பட்டு 11 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். 1949 அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க நேரு தலைமையிலான மத்திய அரசு நிபுணர்கள் குழு ஒன்றை நியமித்தது. பல்வேறு மாகாண தலைவர்களிடமிருந்தும் கருத்தாலோசனைகள் வரவேற்கப்பட்டன. ராஜா ஹரிசிங் உடன்படிக்கைப்படி காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று காஷ்மீர் மாநில தலைவர்கள் விரும்பினார்கள். அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க பிரிவுகள் 370 35A நமது அரசியல் அமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டன. இந்த பிரிவுகள் மூலம் காஷ்மீர் என்ன பயனை அடைந்தது? அதை பற்றி சற்று பார்ப்போம். காஷ்மீர் இணைப்பு உடன்படிக்கையும் சட்டப்பிரிவு 370. சட்டப்பிரிவு 370 1949 அக்டோபர் 17ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 370 சேர்க்கப்பட்டது. இந்த சட்டப்பிரிவின்படி 1. காஷ்மீருக்கென்று தனி அரசியலமைப்பு சட்டம், தனி தேசிய கொடி போன்ற சிறப்பு அடையாளங்கள் வழங்கப்பட்டன. 2. மத்திய அரசு காஷ்மீர் மாநிலம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற முடியாது. அப்படியே சட்டம் இயற்றினாலும் அது காஷ்மீர் மாநில சட்டசபையால் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே செல்லுபடியாகும். 3. மத்திய அரசு எந்த காரணம் கொண்டும் சட்டப்பிரிவு 356 பயன்படுத்தி மாநில அரசை கலைக்க முடியாது. 1964 டிசம்பர் மாதம் லால் பகதூர் சாஸ்திரி தலைமையிலான மத்திய அரசு இந்த சட்ட முரண்பாட்டை அகற்றியது. 4. மத்திய அரசு எந்த காரணம் கொண்டும் காஷ்மீர் மாநிலத்தில் நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்க முடியாது. 5. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 5வது அட்டவணையில் பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு விதிமுறைகள் காஷ்மீர் மாநில பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட மாட்டாது.
சட்டப்பிரிவு 35A 1954 அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்ட பிரிவு 35Aவின் படி காஷ்மீர் வாசிகளுக்கு குடியுரிமையை வழங்கும் அதிகாரம் காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்டது. பிற மாநிலத்தவர்கள் காஷ்மீரில் சொத்து வாங்குவது, வேலையில் அமர்வது, காஷ்மீரில் குடியேறுவது போன்றவற்றிற்கு தடை விதிக்கவும் கட்டுப்பாடுகள் விதிக்கவும் மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. அதாவது காஷ்மீர் மாநிலத்தின் உள்ளாட்சி விவகாரங்களில் மத்திய அரசு தலையிட முடியாத நிலையை இந்த இரு பிரிவுகளும் உறுதி செய்தன. சிறப்பு அந்தஸ்தின் சட்ட நிலையும் பின் விளைவுகளும். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் இந்த சட்ட பிரிவுகள் இரண்டுமே தற்காலிக தன்மை கொண்டவைதான். மாநில சட்டசபை இவற்றை முறையாக ஏற்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் காஷ்மீர் மாநில சட்டசபையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. மாநில சட்டசபையில் அங்கீகாரம் பெறாத இந்த சட்ட பிரிவுகள் நமது அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து உடனடியாக ரத்து செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ரத்து செய்யப்படவில்லை. அதன் காரணமாக மற்ற எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீர் மாநிலம் தொடர்ந்து அனுபவிக்க தொடங்கியது. இந்த சிறப்பு அந்தஸ்து மூலம் காஷ்மீர் பயன் பெற்றதா? இல்லை என்றுதான் கூற வேண்டும். காலப்போக்கில் காஷ்மீர் மற்ற மாநிலங்களை விட பொருளாதார ரீதியிலும் சமூக ரீதியிலும் பின்தங்கியது. தனியார் முதலீடுகள் வரவில்லை, தொழில்கள் வளரவில்லை, பொருளாதார வளர்ச்சி ஏற்படவில்லை, வேலைவாய்ப்புகள் ஏற்படவில்லை, தனிமனித வருமானம் பெருகவில்லை. வெளி மாநிலத்தவர் காஷ்மீரில் வேலைக்கு வர முடியாத நிலையில் திறமையுள்ள இளைஞர்களை மாநிலம் இழந்தது. காஷ்மீர் மக்கள் வெறும் சுற்றுலா வருமானத்தை மட்டுமே நம்பியிருக்க வேண்டியதாயிற்று. மாநில அடிப்படை கட்டமைப்புகளில் பின்தங்கியது. கல்வி, சுகாதார, சாலை வசதிகள் பெருகவில்லை, போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தப்படவில்லை. பாகிஸ்தானிலிருந்து தீவிரவாதிகளின் ஊடுருவல்கள் உச்சக்கட்டத்தை எட்டின. மாநிலமெங்கும் தீவிரவாதம் பரவியது. இது இந்திய இறையாண்மைக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒடுக்கும் முயற்சியில் தீவிரமாக இறங்கிய இந்திய ராணுவ வீரர்களை காஷ்மீர் இளைஞர்கள் தாக்கினார்கள். மாநிலத்தின் இளைஞர்கள் ராணுவ வீரர்கள் மீது கல்லெறியும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். இந்த நிலை தொடர்வது நாட்டின் பாதுகாப்புக்கே ஒரு அச்சுறுத்தலாக மாறியது. சமூக ரீதியிலும் மாநிலம் பின்தங்கியது. பல்லாண்டு காலமாக காஷ்மீரில் வாழும் பழங்குடியினருக்கு அடிப்படை உரிமைகளும் சட்ட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. மாநிலத்தின் பெரும்பான்மை சமூகம் இஸ்லாமியர்கள் என்பதால் இஸ்லாமிய சட்டமுறையே பெரும்பாலும் அமலில் இருந்தது.
நாட்டின் மற்ற பகுதிகளில் வாழும் பெண்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் காஷ்மீர பெண்களுக்கு மறுக்கப்பட்டன. மாநிலமெங்கும் சமூக நீதி நிலைநாட்டப்படவில்லை. இதுபோன்ற பல்வேறு காரணங்களினால்தான் காஷ்மீரை பாரதத்துடன் முற்றிலுமாக இணைக்க மத்திய அரசு முடிவு செய்தது. 2019 ஆகஸ்ட் 5ஆம் தேதி மத்திய அரசு சட்டப்பிரிவு 370 ரத்து செய்தது. ஆரம்பத்தில் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பிய போதும் நாளடைவில் அது பிசுபிசுத்து போனது. மத்திய அரசின் நடவடிக்கை சரியே என்று உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு கூறியது. சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட அன்றே மாநிலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. 2024 மே மாதம் காஷ்மீரில் முறைப்படி சட்டசபை தேர்தல்கள் நடைபெற்றன. சுதந்திரத்திற்கு பிறகு என்றும் இல்லாத அளவில் 65% மக்கள் வாக்களித்து ஜனநாயக முறையில் தங்கள் அரசை தேர்ந்தெடுத்தனர். இது நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஜனநாயக மரபுகளை கட்டி காக்கும் இன்றைய மத்திய அரசுக்கும் வெற்றி. மாநிலத்தில் சமூக நீதியை நிலைநாட்டும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டது. சட்டப்படி கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளையும் சட்ட பாதுகாப்பையும் காஷ்மீரின் பழங்குடி மக்களுக்கு மத்திய அரசு வழங்கியது. இன்று இளைஞர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று கல்வி கற்றுக்கொள்கிறார்கள். மத்திய அரசின் முதலீடும் தனியார் முதலீடும் மாநிலத்தில் குவிகின்றன. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இராணுவத்தினர் மீது கல் எறிதல் முற்றிலும் நின்றுவிட்டது. உள்நாட்டு தீவிரவாதம் மிக மிக குறைந்துவிட்டது. சீர்கெட்டு போயிருந்த சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர் செய்யப்பட்டு விட்டது. உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டவரும் காஷ்மீரின் எந்த பகுதியிலும் பயமின்றி சுற்றித் திரியும் நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாத்துறையில் மீண்டும் அசுர வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இவை அனைத்துமே நம் நாட்டு மக்கள் அனைவரும் மனமுவந்து பாராட்ட வேண்டிய விஷயங்கள்தான். காஷ்மீரின் மறைக்கப்பட்ட வரலாறு. காஷ்மீர் மாநிலம் பற்றிய புரிதல் நம் நாட்டு மக்களுக்கு அதிகம் இல்லை. சுதந்திரத்திற்கு பிறகு நமது கல்வி பாடத்திட்டத்தில் காஷ்மீர் பற்றிய குறிப்புகள் அதிகம் இடம் பெறாததுதான் எதற்கு காரணம். காஷ்மீர் பல்லாண்டுகளாகவே பாரத நாட்டில் ஒரு முக்கியமான அங்கமாக விளங்கியது. பாரத கலாச்சாரமும் பண்பாடும் காஷ்மீரில் ஓங்கி தழைத்து வளர்ந்திருந்தன. காஷ்மீரமும் லடாக்கும் வளமிக்க பாரத கலாச்சாரத்தின் மையங்களாகவே பல்லாண்டுகள் விளங்கின. நம் நாட்டு எல்லைகளை குறிப்பிடும் போது கூட காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை என்றுதான் கூறுகிறோம். காஷ்மீரின் வரலாறு மிகவும் பழமையானது. ராமாயண மகாபாரத குறிப்புகளில் காஷ்மீர் இடம்பெற்றுள்ளது.
மகாபாரத பாத்திரமான மகத நாட்டு மன்னன் ஜராச்சந்தனின் உறவினரான கோநந்தன் காஷ்மீரத்தை பல்லாண்டுகள் ஆண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. முனிவர்களும் ரிஷிகளும் ஆன்மீக வழிகளை போதித்த மண் காஷ்மீர் மண். கஷ்யப முனிவரின் பெயரை அடிப்படையாக கொண்டது இந்த மாநிலம். பிற்காலத்தில் ஆதிசங்கரர் கால் பதித்த மாநிலம் இந்த மாநிலம். ஏறக்குறைய 7ஆம் நூற்றாண்டு வரை அங்கு ஹிந்து மன்னர்களே ஆட்சி நடத்தி வந்தனர். டெல்லியில் ஆட்சி புரிந்த குஷானர்களும் காஷ்மீரின் பழங்குடியான டோக்ராக்களும் வெவ்வேறு காலகட்டங்களில் அங்கு ஆட்சி செய்தனர். கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு காஷ்மீர் இஸ்லாமிய படையெடுப்புகளை சந்திக்க நேர்ந்தது. முதலில் பாரசீக படையெடுப்பு, பிறகு ஆப்கானியர்களின் படையெடுப்பு. கலீஃப் மன்சூர் என்ற பாரசீக மன்னன் 8ஆம் நூற்றாண்டிலும் கஜினி முகமது 11ஆம் நூற்றாண்டிலும் காஷ்மீர் மீது போர் தொடுத்தனர். போரில் பலமுறை தோல்வியுற்ற கஜினி முகமது இறுதியாக காஷ்மீர் ராஜா ஜெயபாலனை தோற்கடித்தான். சிந்து சமவெளி வழியாக பாரதத்தினுள் நுழைந்த இஸ்லாமியர்களும் டெல்லியை கைப்பற்றிய பிறகு காஷ்மீரையும் கைப்பற்றினார்கள். படையெடுத்து வந்த இஸ்லாமிய மன்னர்களை தோற்கடித்த பெருமை பல காஷ்மீர மன்னர்களுக்கு உண்டு. 4ஆம் நூற்றாண்டிலேயே காஷ்மீர் வந்து போர் தொடுத்த கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டரை எதிர்கொண்ட பெருமை காஷ்மீர் மன்னன் போரஸுக்கு உண்டு. போரஸின் போர் திறமையை மெச்சிய அலெக்சாண்டர் தான் வென்ற பகுதிகளை மீண்டும் போரஸுக்கே திருப்பிக் கொடுத்த வரலாறும் உண்டு. நில வளத்திலும் மனித வளத்திலும் முதன்மை மாநிலமாக காஷ்மீர் ஒரு காலத்தில் விளங்கியது. கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறை, கல்வி, மொழி, கலை, இலக்கியம், சமூக கட்டமைப்பு, நகர கட்டமைப்பு, இறை வழிபாடு, ஆன்மீக சுற்றுலா, வணிக முறை போன்ற அனைத்திலும் காஷ்மீர் மற்ற மாநிலங்களைப் போலவே முன்னிலையில் இருந்தது. மற்ற மாநிலங்களைப் போல காஷ்மீரிலும் சைவமும் வைஷ்ணவம் புத்தமும் தழைத்தன. காஷ்மீர் பல்வேறு மொழிகளின் சங்கமமாக விளங்கியது. பொது மொழியாக சமஸ்கிருதம் தவிர டோக்ரா, பால்டி, லடாக்கி, சன்ஸ்கரி போன்ற எழுத்து வடிவமற்ற மொழிகளும் நடைமுறையில் இருந்து வந்தன. ஆனால் நமது காஷ்மீரின் பெருமைகளை பற்றி நாம் அறியாமல் போனது விந்தையாகத்தான் இருக்கிறது. பிற்காலத்திய சரித்திர ஆசிரியர்கள் காஷ்மீரின் பெருமையை வேண்டும் என்றே மறைத்தார்கள். காஷ்மீரின் சரித்திரம் மாற்றி எழுதப்பட்டது, தவறான சரித்திரம் எழுதப்பட்டது. தற்போது நம் நாட்டு இளைஞர்களிடையே காஷ்மீர் பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் பரவலாக எழுந்திருக்கிறது. காஷ்மீரின் உண்மை சரித்திரத்தை ஆராய்ந்து எழுத பல்வேறு சரித்திர ஆசிரியர்கள் முன் வந்துள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் புரொஃபசர் ரகுவேந்திர தன்வார். இந்த சரித்திர ஆசிரியர் எழுதிய Jammu Kashmir and Ladakh through the ages, a visual narrative of continuities and linkages என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா சமீபத்தில் தலைநகரம் டெல்லியில் நடைபெற்றது. விழாவில் உள்துறை அமைச்சர் amitsha கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த புத்தகம் காஷ்மீரின் கடந்த 8000 ஆண்டுகால வரலாற்றை போதிய ஆதாரங்களுடன் நமக்கு சொல்கிறது. இதை நம் நாட்டு மக்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்பதே உள்துறை அமைச்சரின் எண்ணம். நாட்டின் உண்மை சரித்திரத்தை எழுத விரும்புபவர்களுக்கு இந்த புத்தகம் ஒரு தூண்டுகோலாக அமையும். 1600 ஆண்டுகளாக வெளிநாட்டு தாக்குதல்களுக்கு ஆளாகி காஷ்மீர் மாநிலம் சின்ன பின்னமாகிவிட்டது. காஷ்மீரின் பெருமைமிக்க வரலாற்று அடையாளங்கள் பெரும்பாலும் இஸ்லாமிய தாக்குதல்களால் அழிக்கப்பட்டுவிட்டன. எஞ்சியிருந்த சிலவும் காலப்போக்கில் மண்ணோடு மண்ணாகி போய்விட்டன. நாம் இழந்த அந்த வரலாற்று சின்னங்களை நாம் மீட்டெடுக்க வேண்டாமா? நம் வருங்கால சந்ததியினருக்கு அவற்றை எடுத்துச் செல்ல வேண்டாமா? இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் உரையாற்றும் போது amitsha ஒரு முக்கிய கேள்வியை எழுப்பினார். தீவிரவாதம் காஷ்மீரில் மட்டும் ஏன் பரவியது? இஸ்லாமியர்கள் அதிகம் காணப்படும் மற்ற பகுதிகளில் பரவவில்லையே ஏன்? காஷ்மீரை போலவே குஜராத்தும் ராஜஸ்தானும் கூட பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில்தானே இருக்கின்றன. ஆனால் அங்கெல்லாம் தீவிரவாதம் ஏன் பரவவில்லை? இதற்கு காரணமே காஷ்மீருக்கு அளித்த சிறப்பு அந்தஸ்துதான் என்று உறுதியுடன் கூறினார் amitsha. மாநிலத்தின் சிறப்பு அந்தஸ்து தீவிரவாதிகளுக்கு பயன்பட்டது போல் மாநில மக்களுக்கு பயன்படவில்லை. இதை புரிந்து கொண்டதினால்தான் நரேந்திர மோடி அரசு இந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ய முடிவெடுத்தது. தனியாக செயல்பட்டு வந்த இந்த மாநிலத்தை தேசிய நீரோட்டத்தில் இணைக்க பிரதமர் மோடி எடுத்த முதல் நடவடிக்கை இது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் டெவலப்மெண்ட் ஆஃப் காஷ்மீர், அதாவது காஷ்மீரின் உருமாற்றம் என்றே இந்த நடவடிக்கைகளை அழைக்க வேண்டும். இதற்கு முன்பு என்றும் இல்லாத அளவு அடிப்படை மாற்றங்களை நிகழச் செய்கின்றன இந்த நடவடிக்கைகள். 1. உலகிலேயே மிக நீளமான சுரங்கப்பாதை. 2. உலகிலேயே மிக அதிக உயரத்தில் கட்டப்பட்டுள்ள ரயில்வே பாலம். 3. IIT, IIM, AIIMS போன்ற சிறந்த கல்வி மற்றும் சுகாதார கட்டமைப்புகள். 4. மாநிலமெங்கும் சாலை வசதி மேம்பாடு. 5. கல்வி சாலைகளிலும் அரசு நிர்வாகத்திலும் 5G அலைக்கற்றை பயன்பாடு. 6. அனைத்து மக்களுக்கான மக்கள் நலத்திட்டங்கள். 7. வழக்கொழிந்து வரும் மாநில மொழிகளை உயிர்ப்பிக்க நடவடிக்கைகள். இவை அனைத்துமே இன்று நமது காஷ்மீர் மாநிலத்தில் நடைமுறைக்கு வந்துவிட்டன. இவை அனைத்தும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள் என்று தன் உரையில் கூறினார் amitsha.
இனிவரும் காலங்களில் காஷ்மீர் பாரதிய நீரோட்டத்தில் முழுமையாக இணைந்து வளம் பெறும் என்பதில் ஐயமில்லை. காஷ்மீர் கடந்த காலத்தில் நம்முடையதாகவே இருந்தது, இன்றும் நம்முடையதாகவே இருக்கிறது. இனிவரும் காலத்திலும் காஷ்மீர் நம்முடையதாகவே இருக்கும்.